பிரைஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பீட்ரூட்டு வச்சு இன்றைக்கி ஒரு துவரம் பருப்பும் பீட்ரூட் வச்சு கூட்டு வைக்கலாம். சூப்பராக இருக்கும். சாதத்துலேயே பிரட்டி பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். அல்லது அதை பார்க்கலாம் வாங்க. நான் அரைக்கிறேன். அதுக்கேற்று பாருங்க. பீட்ரூட்டு எங்கள் பீட்ரூட்டை இப்போ இதில் போட்டுடலாம், குக்கரில் போட்டுடலாம். நல்லா கழுவிட்டேன் ரெண்டு தடவை. இங்கே பாருங்கள், தேங்காய் 2 சில்லு, பச்சை வெங்காயம் ஒரு 6, 2 ஜீரகம், 2 சோம்பு, ஒரு அரைச்சிட்டு இந்த மசாலா இருக்குல்ல, இதை அந்த பீட்ரூட்டில் போட்டுடணும். இது கூட்டு மாதிரி வரும், அதனால தான் இப்படி செய்கிறது. நல்லா சாப்பாட்டு இது போட்டுக்கலாம், பிள்ளைகளுக்கு தோசைக்கு கூட. இப்போ சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ இன்றைக்கி இந்த கூட்டு செய்கிறேன்னா ஏற்கனவே பருப்பு கொஞ்சம் கூடமாக போடணும். இங்கே பாருங்கள், துவரம் பருப்பு. அதான் வெறும் பருப்பு மட்டும். இப்போ இதை வேக வச்சிடலாம். விசில் வந்தோடனே உங்களுக்கு எப்படி இது பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் போட மறந்துட்டேன். மிளகாத்தூள் போடணும். அதுக்கு உரப்பு மிளகாத்தூள் மட்டும்தான். அதனால தான் நல்லா சுருக்குன்னு போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். நல்லா வெந்துருச்சு. எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தான் கொஞ்சம் பத்தணும். வச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு பிள்ளைகளுக்கு போட்டு கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நான் ரொம்ப பேருக்கு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், இக்கட்டில் நமக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. சங்கீதம் 108:12. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.